வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரோம் ப்ரௌசர்ல போயிட்டு Minnal Vega Kanitham அப்படின்னு தங்கிலீஷ்லயோ அல்லது தமிழ்லையோ டைப் பண்ணி சர்ச் கொடுத்துருங்க. கொடுத்தா மொதல் பேஜாவே நமக்கு நம்மளுடைய வெப்சைட் தான் காட்டும். உங்களுக்கு லைவாகவே காமிக்கிறேன், இது பாருங்க. ஃபர்ஸ்டாகவே மின்னல் வேக கணிதம்னு தமிழ்லேயே எழுதியிருக்கு இல்லையா? ஸோ நம்மளுடைய Official Website வந்து மின்னல்வேக கணிதம்.in தாங்க. ஸோ அந்த பேஜை கை வைங்க, அந்த லிங்க்கு, சரிங்களா? ஸோ அதை கை வச்சோம்னே நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு கொண்டு போயிடும். இதில் தான் ஆல்ரெடி 2014 Group 4 மற்றும் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சிலே நடந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கொஷின் எடுத்த நபர் தான் இப்போ புது சிலபஸில் 30 மாதிரி தேர்வுகள், அதாவது 3000 கேள்விகள் ஃப்ரீயாக எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை நான் யூனிட் வைஸாக பிரிச்சே கொடுத்துருக்கேன். எப்படி நம்ம சிலபஸில் மொத்தம் 7 யூனிட்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்னா 25 கேள்வி, செகண்ட் யூனிட்னா 15 கேள்வி, தேர்ட் யூனிட்னா 15 கேள்வி, ஃபோர்த் யூனிட்னா 10 கேள்வி, சிக்ஸ்த் யூனிட்னா 5 கேள்வின்னு அழகாக பிரித்து கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த ஆர்டர்லேயே கொடுத்து வச்சிருக்கேன். இப்போதைக்கு 600 கேள்விகள் 6 டெஸ்டாக பிரித்து கொடுத்தாச்சு. இதுலேயே தான் நம்ம எக்ஸாமுக்குள்ள 3000 கேள்விகள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஒவ்வொரு இண்டிவிஜுவல் தலைப்புக்கும் ஒரு கொஷின் 2 கொஷின் எப்படி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்பாங்களோ அதே மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ இந்த பேஜுக்கு வந்துட்டீங்களா? வந்துட்டோம்னே இங்கே ஒரு ரெட் கலர் பார்டர் மாதிரி இருக்குங்க உங்கள் மொபைலில். இந்த ரெட் கலர் பார்டரில் இங்கே சைடில் வந்து 3 கோடு இருக்கும். இல்லைன்னா ஆமாம் 3 கோடு தான் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோடனே இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாதிரி வினாத்தாள் அப்படின்னு எழுதி வச்சுருக்கோம், சரிங்களா? இதை நீங்கள் ஜஸ்ட் கை வைங்க. கை வச்சிங்கன்னா அலகு 1 2 3 4 5 ஒன்றா வச்சுருப்போம். ஏன்னா 4ம் 6ம் ஒன்றா இருக்கும். இது ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஆங்கில சொல், கரெக்டா? அதுக்கப்புறம் 5 7ன்னு தனித்தனியாக இருக்கும். இப்போ நீங்கள் எந்த அலகு எழுதணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த அலகை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போது அலகு 3 எக்ஸாம்பிளுக்கு அலகு 3 கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டோன்னே இந்த யூனிட் 3க்கு மட்டும் தனியாக இருக்குங்க. நான் உள்ளே போய் காமிக்கிறேன் பாருங்க, இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இதில் அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, மாடல் டெஸ்ட் 1 2 3 4 5 6 ஒரு செட்டில் 15 கேள்வி. எக்ஸாம்ல அப்படி தானே சொல்லியிருக்காங்க, யூனிட் 3னா 15 கேள்வின்னு. அதே 15 கேள்வி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கும், சரிங்களா? குரூப் 4 தரத்தில். அப்படி பார்த்தா 6 செட்னா 90 கேள்வி இருக்கும். இதே நீங்கள் யூனிட் 1 கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு செட்டுக்கு 25 கேள்வி. அப்படி பார்த்தா 6 செட்டுக்கு 150 கேள்வி இருக்கும். இது இன்னைக்கு நிலவரம் தான். இதே அடுத்த வாரம் திங்கக்கிழமை பார்த்தோன்னா ஒன்று எக்ஸ்ட்ரா ஆட் ஆகிடும். இதே மாதிரி வார வாரம் திங்காம திங்காம ஒரு 100 கேள்வி இதில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் குரூப்பில் சேரலனா கூட பரவாயில்ல, இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் காசு கொடுத்து ஒரு இன்ஸ்டியூட்டில் சேர்ந்தா கூட இந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்த்தாக கொஷின் கொடுத்துருப்பாங்களா அப்படின்றது டவுட்டு தாங்க. சரிப்பா, நான் இதில் வந்துட்டேன், இப்போ இதில் டெஸ்ட் எப்படி எழுதுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா your choice. ஏதாவது ஒரு, நான் இப்போது ஆறாவது டெஸ்ட் எடுத்துக்கிட்டுமா, ஏதோ ஒன்று, சரிங்களா? ஆறாவது டெஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன். ஸ்டார்ட் டெஸ்ட்டுன்னு பச்சை கலர் பட்டன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே இங்கே பாருங்க, அழகாக வந்துடும். இதில் இதான் டெஸ்ட் பேஜ். இதில் உங்களுக்கு டெஸ்ட்டுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்காது, ஈஸி தான். ஸ்டார்ட் டெஸ்ட்டுன்னு இருக்கு பாருங்க, அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் உங்களுக்கு 15 கேள்வி காட்டும், சரிங்களா? ஸோ இந்த 15 கேள்வியில் எது கரெக்டோ அது மட்டும்தான் க்ரீனில் காட்டுங்க. எப்படி சார் புரியல சார்? இப்போ இங்கே பாருங்களேன், ஆறாவது கேள்வி பாருங்க. ஒலி மரபு சொல்லை கண்டறிக, குகை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதுல பாருங்களேன், ஆப்ஷன் ஏல கூவும், பியில் வந்து குழரும், அகலும், சியில் வந்து அகவும், அதுக்கப்புறம் இது மாதிரி கொடுத்துருக்காங்களா? நான் படிக்கல, ஜஸ்ட் டெமோ காட்டிடுறேன். இப்படி இருக்கும்போது இப்போ நான் ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன்னு வச்சுங்களேன், கரெக்டான்னு பார்த்தா கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும், ஓகேவா? தப்பாக இருந்தால் ரெட்டில் காட்டும். ஆனால் அதுக்கு எது சரின்னு சொல்லவே சொல்லாது. எந்த அளவுக்கு நீங்கள் இந்த கொஷினை உள்வாங்கி ஆன்சர் பண்ணுறீங்கன்னு ஈஸியாக உங்களை புரிஞ்சுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் சி அகவும்னு கை வைக்கிறேன், அதுவும் தவறு. என்னடா அது ரெட்டில் வந்துருச்சு. இப்போவும் நமக்கு கரெக்ட் ஆன்சர் தெரிஞ்சிருக்காது. நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் பி கை வைக்கிறேன். ஆடேங்கப்பா, இதான்பா கரெக்ட். கரெக்டாக இருந்தா கிரீன்ல காட்டும். அப்போ நீங்க ஒரு கொஷினை படிக்கிறீங்க, அந்த ஆப்ஷன் எத்தனாவது ஆப்ஷன்ல கரெக்டா நீங்க போடுறீங்க, கரெக்ட் ஆன்சர் பண்றீங்க அப்படின்றத சோதிக்கிறதுக்கு இது வெல்லா இருக்குங்க. நீங்க நினைக்கலாம், இது ஒரு கொஷின் படிக்கிறேன், ரெண்டு ஆப்ஷன் தப்பா போட்டு மூணாவது வாட்டி தான் கரெக்டாக போடுறேன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நீங்க ரெண்டு முறை தப்பு பண்ணிட்டு மூணாவது முறை கரெக்ட் பண்ணீங்கன்னு வச்சுங்க, அடுத்த முறை உங்களுக்கு மறக்கவே மறக்காதுங்க. குகைனா என்ன அப்படின்றது மைண்ட்ல உக்காந்துரும். அந்த ஒரு எஃபெக்டை உருவாக்கத்துக்கு தான் நம்ம இந்த மாதிரி ஒரு ஆன்லைன் டெஸ்ட்டை வச்சிருக்கோம். புரியுதுங்களா? ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால இந்த டெஸ்ட் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இந்த டெஸ்டெல்லாம் நான் ரெகுலராக திங்கக்கிழமை திங்கக்கிழமை எழுதணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப் லிங்க் இருக்குங்க. ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். இல்லை சார், என்கிட்ட வந்து Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்க 9442430457 இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இதில் என்னன்னா, இந்த இப்போது வார வாரம் திங்காம நம்ம டெஸ்ட் வைக்கிறோம்ல, ஃபுல் டெஸ்ட்டு. இது ஒவ்வொரு டெஸ்ட்டாக தாங்க நம்ம குரூப்பில் கொடுப்போம். யூனிட் 1 அது மட்டும் தனி டெஸ்ட், யூனிட் 2 தனி டெஸ்ட். இந்த மாதிரி 7 டெஸ்ட்டும் கொடுத்து முடித்த உடனே அது ஃபுல்லாக ஒருங்கிணைச்சி பிடிஎஃபாகவும் நம்ம Telegram குரூப்பில், WhatsApp குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். அதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு செஞ்சிட்ருக்காங்க. அதனால தான் சொன்னேன் இது ரொம்ப பெஸ்ட்டு மெத்தேடுன்னு. சரிங்களா? சரி, இப்போ இந்த இடத்துல நான் அடுத்த யூனிட்டுக்கு போனோம்னா ஒன்றும் கிடையாது. எங்கெல்லாம் நீங்கள் பேஜில் இருக்கீங்களோ தலை மேலே வந்து ரெட் கலர் பார்டர் இருக்கும். அந்த பார்டரில் 3 கோடு இருக்கும். அந்த 3 கோடை டச் பண்ணிங்கன்னா மாதிரி தேர்வுன்னு காட்டும். மாதிரி தேர்வு நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இப்போ எந்த யூனிட் வேணுமோ அந்த யூனிட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? பேக் போயிட்டா நம்ம யூனிட் 3ல இருக்குன்னு வச்சுங்க எக்ஸாம்பிளுக்கு, அதுக்கு தான் போகும். இல்லை நான் வேறு யூனிட்டுக்கே போகணுன்னா தான் இந்த மெத்தட் சொல்கிறேன், மெனுவில் போயிட்டு மாற்றிங்கன்னு. இப்போ நான் யூனிட் 2 கிளிக் பண்ணுறேன்னு வச்சுங்க, யூனிட் 2க்கு போயிடும். இங்கே அங்கங்கே விளம்பரம் வரும், அதெல்லாம் கொஞ்சம் கேன்சல் பண்ணி விட்ருங்க. சரிங்களா? ஸோ யூனிட் 2க்கு போயிட்டோம்னா அங்கேயும் பாருங்கள் அழகாக பாக்ஸ் கட்டியிருக்கோம். எந்த டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ண விரும்புகிறீங்களோ அதை அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா இது வந்து புதுசுன்னும் போது உங்களுக்கும் புதுசு தான், எல்லாருக்கும் புதுசு தான். அப்படின்னும் போது இந்த கொஷின் எப்படி கேட்பாங்கன்றதுக்கு நாங்களா ஒரு கொஷின் எடுத்து கொடுத்தா அது சரியா இருக்காது. இதே ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு கொஷின் எடுத்து கொடுத்தவர் எடுத்து கொடுத்தா கரெக்டாக இருக்கும் இல்லையா? அதுக்கு தான் அந்த சார்கிட்ட நம்ம ரெக்வெஸ்ட் கொடுத்தோம். அவரும் நாங்கள் ஒரு ஒரு மாடல் டெஸ்ட் கொடுங்க சார் போதும்னு தான் கேட்டோம். அவர் 30 அடிச்சு கொடுக்குறா, எக்ஸாம் வரைக்கும் நான் தரேன், வார வாரம் திங்காம அப்படின்னு சொல்லிட்டாரு. நாங்கள் கேட்குறோமோ இல்லையோ அவர் பர்ஃபெக்டாக அந்தந்த நாளுக்கு அமைச்சிடறாரு. அவருடைய ஸ்பீடு வந்து நமக்கு இருந்துச்சுன்னா இந்நேரம் நம்ம வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டாக வாங்கியிருக்கலாம். அந்த அளவுக்கு அவர் ஸ்பீடாக இருக்கார். நான் அதை பெருமைக்கெல்லாம் சொல்ல, உண்மை அதுதான். சரிங்களா? ஸோ அதில் தான் இதை நாங்கள் பிரித்து பிரித்து கொடுத்து வச்சுருக்கோம். தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுங்க. கண்டிப்பாக இந்த டெஸ்ட் பிளான் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து அதுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். இதில் சொல்ல முடியலன்னா நான் WhatsApp நம்பர் நடுவில் சொன்னேன் இல்லையா, 944, அந்த நம்பரில் கேளுங்க. அது என்னுடைய நம்பர் தான். அதுலேயும் நான் உங்களுக்கு அந்த டவுட்டை கிளியர் பண்ணி விட்டுறேன். சரிங்களா? ஸோ மறுபடியும் சொல்கிறேன், கூகுள் போயிட்டுங்க, மின்னல் வேக கணிதம்னு போடுங்க. மொதல் பேஜாகவே ஒரு தமிழ்லேயே எழுதி வச்சுருக்கோம், மின்னல் வேக கணிதம் .in. அதுக்குள்ளே போயிடுங்க. போயிட்டீங்கன்னா மேலே மெனுன்னு இருக்கும், இல்லைனா ரெட் கலர் பார்டர் இருக்கும், அங்கே ஒரு 3 கோடு இருக்கும், அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணிங்கன்னா மாதிரி வினாத்தாள்னு இருக்கும், அதை டச் பண்ணுங்க. டச் பண்ணால் யூனிட் வைஸாக பிரிச்சிருக்கும். அதில் எந்த டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணுமோ அதை அட்டன் பண்ணுறீங்க. நம்மளும் வார வாரம் திங்காம திங்காம இதில் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இது 6வது வாரம். தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? Bye brother and sister.